Sindhu Bhairavi new promo. Siva வந்து ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் நானே பண்ணிடுவேன், எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டை நல்லபடியாக பண்ணிடுறாங்க. அப்புறம் பண்ணி முடிச்சுட்டு பேஷண்ட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க நார்மலாக தான் இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சிவா பரவாயில்ல, நீ கையை வச்சா எல்லா விஷயத்தையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிட அப்படின்ட்டு ஸ்னேகா சொல்கிறாங்க. ஆனால் ஸ்னேகாவை பார்த்து சிவா கோவமாக முறைச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகா இருந்துட்டு, நில்லு சிவா, ஏன் என்கிட்ட நீ பேசவே மாட்டேங்கிறன்றாங்க. உங்ககிட்ட பேச என்ன இருக்குது, நான் எதுக்காக உங்ககிட்ட பேசணும் சொல்லு அப்படின்றாங்க. உன்னை பார்த்தாலே எனக்கு கோவம் கோவமாக வருதுன்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் எப்படி உன்னால் இப்படி கேவலமாக நடந்துக்க முடியுதுன்னு தான் எனக்கு தெரியல. இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்கிற ஒருத்தரை நம்பினா அதுக்கு ஏதாச்சும் இது பண்ணணும். ஆனால் நீ இந்த ஹாஸ்பிட்டலோட பேரவே கெடுக்கிற மாதிரில பண்ணிட்டேன்றாங்க. அதுக்கு ஸ்னேகாவுடைய அப்பா இருந்துட்டு, இங்கே பாருப்பா சிவே சிவா, என்ன இருந்தாலையும் ஸ்னேகா தப்பு பண்ணிட்டான் தான், ஆனால் அதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்றத சொல்கிறாங்க. அங்கிள், உங்கள் பொண்ணு என்ன தப்பு பண்ணான்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன தப்பு பண்ணா? ஏதாச்சும் சின்ன தப்பு பண்ணியிருப்பா. உங்கள் பொண்ணு சின்ன தப்பு பண்ணால் கூட மன்னிச்சிருப்பா, ஆனால் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டாளே அப்படின்றாங்க. சிவா வேண்டாம் சிவா, உங்கள் பொண்ணு உங்ககிட்ட சொல்லாத மறைச்சிருக்கான்னு எனக்கு தெரியும், ஆனால் அதை நான் சொல்ல விரும்பல, உங்கள் பொண்ணு வாயாலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ ஸ்னேகாவுடைய அப்பா இருந்துட்டு, ஸ்னேகா என்னம்மா சொல்லிட்டு போகிறான் சிவா, எதனால் உங்கள்கிட்ட பேசல, அப்படி என்ன விஷயம் பண்ண அப்படின்றாங்க. ஸ்னேகா ரொம்பவே பயந்து போகிறாங்க. ஸ்னேகா உண்மையை சொல்லுவாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.